சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலை பற்றிய தீர்ப்பு ஒன்றை நேற்று வழங்கினாங்க. என்னன்னா, அங்க மதுரை அண்ணா நகரை சேர்ந்த செல்வகுமார் அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர் தொடுத்த பொதுநல வழக்கின் மீதான தீர்ப்பு இது. என்னன்னா, அந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலினுடைய நுழைவாயிலில் இரு மருங்கிலும் இருக்கக்கூடிய கடைகளை பன்னிரெண்டு வாரத்திற்குள்ள அகற்றணும். அது வந்து ஆக்கிரமிப்பு கடைகள், ஆஹ் அது வந்து அங்கு செல்லக்கூடிய பக்தர்களுக்கு நிறைய இடையூறை தருது அப்படின்னு ஒரு தீர்ப்பை வெளியிட்டிருந்தாங்க. நமக்கு பெரிய ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா நூறு வருஷத்துக்கு மேல அந்த கோயிலினுடைய உரிமை சம்பந்தப்பட்ட பிரச்சனை பல நீதிமன்றங்களில் வழக்காடப்பட்டிருக்கு. இறுதியாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அதே மதுரை ஆஹ் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்துடைய கிளையில அந்த வழக்கு, அதாவது நத்தம்பட்டியை சேர்ந்த மறவர்களுக்கும் இருக்கன்குடியை சேர்ந்த தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் இடைப்பட்ட அந்த உரிமை சார்ந்த பிரச்சனை. அதுல கடந்த வருஷம் வந்து இப்ப அண்மையில் நடந்த அந்த திருவிழால ஆண்டாண்டு காலமாக பல நூறு ஆண்டு காலமாக வழங்கி வந்துட்டு இருந்த மரபு ரீதியான உரிமை கூட தேவேந்திர குல வேளாளர்களுக்கு கம்யூனல் கிளாஸ்ங்கிற அந்த இதை காரணம் காமிச்சு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இப்படி ரொம்ப சூடா இரண்டு சமூகங்களுக்கு மத்தியிலான மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய அந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுடைய எல்லை உரிமை சார்ந்த பிரச்சனைகள் இன்னும் ஒரு முடிவுக்கு வந்த பாடல்ல கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இப்ப இருந்து சுமார் ஒன்பது மாதங்களுக்கு முன்பு இந்த எல்லையை மறுவரையறை செய்து இருக்கன்குடி பஞ்சாயத்தோடு அந்த கோயிலை வந்து இணைக்கணும், தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பார் ஒன்னு இரண்டு இரண்டும் இருக்கன்குடி பஞ்சாயத்துக்கு உட்பட்டதுதான் அப்படின்னு அந்த இதை வந்து முடிவு செய்யணும் அப்படின்னு ஆர்டர் போட்டு இவ்வளவு நாள் ஆச்சு, இன்னும் அது ஒரு முடிவுக்கு வரல. நீதிமன்றம் நாங்கள் எட்டு வார காலத்திற்குள் மாவட்ட ஆட்சியரை இந்த வேலையை முடிக்க சொன்னோமே, இன்னும் முடிச்சுட்டாங்களான்னு கேட்க முன் வரல. ஆனால் உப்புக்கு சப்பா ஒன்னும் இல்லாத ஒரு பொதுநல வழக்கு, உடனே கடையை நீ எடுத்துடணும். அப்படி கடையை எடுத்துட முடியுமா? தமிழ்நாட்டுல சுமார் ஐம்பதாயிரம் கோயில் கிட்ட இருக்கு, நாற்பத்தி நான்காயிரம் கோயில் கிட்ட வந்து ஹெச்ஆர்என்சி கட்டுப்பாட்டுல வருது. அதுல கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் கோயில் கிட்ட ப்ராப்பரா இயங்கிட்டு இருக்கக்கூடிய கோயிலா இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கோயில்களுடைய வாசல்களும் இது போல அங்க இருக்கக்கூடிய அந்த சில்லறை வணிகம், அவங்க கோயிலுக்கு தேவையான பூஜை பொருட்கள், அந்த விளையாட்டு ஜாமான்கள், இனிப்பு பண்டங்கள், பலகாரங்கள், அந்தந்த பகுதியினுடைய பெருமை வாய்ந்த பொருட்கள்னு வித்துட்டு தான் இருக்கிறாங்க. எல்லா கோயில்கள்லையும் வந்து இது மாதிரி பொதுநல வழக்கு தொடர்றதற்கு ஆள் இருக்காங்க. தொடர்ந்தா உயர்நீதிமன்றம் இதே மாதிரி தீர்ப்பு கொடுத்துருமா? என்னது இது? ஒருத்தன் வந்து ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் பண்ணோடனே உடனே ஒரு ஆர்டர் கொடுக்கலான்னா இது நிச்சயமா சந்தேகத்திற்குரிய தீர்ப்பு மாதிரி ஆர்டர் மாதிரி ஆகாதா? சரி, ஒருத்தர் வந்து பொதுநல வழக்கு தொடர்றாரு, எந்த அளவுக்கு போய் தீர விசாரிச்சு எல்லாம் கள ஆய்வு செய்து என்னென்ன மாதிரி இடைஞ்சல் வருதுன்னு வந்து அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் உங்களுக்கு குற்றம் சுமத்துனாங்க. அந்த கோயிலை நிர்வகிச்சு உருவாக்கி பராமரிச்சு தங்களுடைய வாழ்வாதாரத்தை பார்த்துட்டு இந்த கோயிலை சார்ந்து இருக்கக்கூடிய மக்கள், அப்ப வந்து ஹெச்ஆர்என்சி வந்து அந்த கட்டுப்பாடுகளுக்கு அந்த மக்கள் கட்டுப்பட்டு போறதுனால உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனையா இருக்கு.
அதைத்தான் புதிய முன்னணி தலைவர் டாக்டர் ஐயா வந்து இன்னைக்கு ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறாங்க. ஒட்டு மொத்தமா வந்து இருக்கக்கூடிய பெரும் பெரும் கோயில்கள் எல்லாத்துலயுமே இந்த அறங்காவலர்கள் எல்லாத்தையும் வந்து சுழற்சி முறையில பண்ணணும் அப்படின்னு. இதெல்லாம் வந்து தாமாக முன் வந்து எடுத்து செஞ்சிருக்க வேண்டாமா நீதிமன்றங்கள்? புச்சப்புக்காக அது என்ன பெரிய இடையூறு? விழா காலங்களில் நெரிசலாகத்தான் இருக்கும். இதெல்லாம் வந்து இப்ப ப்ரீ பிளான்டா ஸ்ட்ரக்சரல் டிராயிங் போட்டு ஒரு ஒரு ஐம்பது அறுபது ஏக்கரை எடுத்து அரசாங்கம் கட்டின கோயில் இல்ல my Lord. இதெல்லாம் அந்த பகுதியினுடைய மக்கள் அரும்பாடுபட்டு அல்லு சில்லு சுள்ளி பிரிக்கி கட்டின கோயில். அதுல போய் உட்காந்துட்டு வசதியா நீங்க பாட்டு உட்காந்து ஆர்டர் போட்டுருப்பீங்களா? எல்லா கோயிலுக்கும் இந்த ஆர்டர் போட்டுற முடியுமா உங்களால? அது கிராம கோயில், அது கிராம தேவதை, அது கிராம தெய்வம், இருக்கன்குடி மக்களினுடைய கிராம தெய்வம் அது. பல பிரச்சனைகளுக்கு நடுவுல ஒரு ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சாம் ஆண்டுல இருந்து இப்ப இருந்து ஒரு தொண்ணூறு வருஷமா தான் அந்த நத்தம்பட்டியை சேர்ந்தவர்களுக்கு ஒரு சின்ன உரிமை. அந்த உரிமையின் மூலமாக உள்ள வந்து ஒட்டு மொத்தமா அந்த கோயிலையே ஆக்கிரமிக்கிறதுக்கு சாதி வெறியோடு பலர் திட்டமிட்டு செயல்பட்டு இருக்காங்க. அதை மண்டையில கொட்டி ஏன்னா நீங்க தலையிட்டீங்கன்னா நீங்க பாட்டு பண்ணிட முடியுமா அப்படிலாம் முதல் முறையாக நிறுத்தி வைக்க முடியாது. நூறு ஆண்டு காலத்துக்கு மேல நடந்துட்டு இருக்குது. உங்களுக்கு வேணா உங்க வேலையை மட்டும் பார்த்துட்டு போங்கன்னு ஒரு தட்டி ஒரு கொஞ்சம் போலீஸை போட்டு பாதுகாத்து இந்த பிரச்சனை இல்லாம விழாவை நடத்த துப்பு இல்ல. நான் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே தேவேந்திர வேளாளருக்கு ஆப்போசிட்டா ஒரு கம்ப்ளைண்ட் வந்துருச்சுன்னா மிக துரிதமா செயல்படுறது அது என்னது இது? இதெல்லாம் நீதிமன்றம் மண்டையில கொட்டி இப்படி எல்லாம் சாதி வெறியோட இந்த காலத்துல இருக்கக்கூடாதுன்றதை விட்டுட்டு உடனே பன்னிரெண்டு வார காலகட்டத்துக்குள் அப்படின்னா அப்ப வந்து எட்டு வார காலகட்டத்துக்கு அது கொடுத்து ஒரு வருஷம்னா பன்னிரெண்டு வார காலம்னா இன்னொரு ரெண்டு வருஷம் உம் அப்படி கணக்கு எடுத்துக்கிறதா? அப்புறம் இதே இந்த இருக்கன்குடி மேட்டர்ல இந்த எசக்கி அவருடைய ஆதரவாளர்கள் இந்த வீடியோ போடுறங்கிற பேர்ல அந்த சவால் இந்த சவால் அப்படியா இப்படியா. இங்க பாருங்க சகோதரர்களே, இது இசைக்கு போனதுக்கு அப்புறம் வந்த பிரச்சனை கிடையாது. இது நூறு வருஷ பிரச்சனை. அந்த ஊர் மக்கள்கிட்டயே அந்த ஊர் மக்கள் அந்த கோயிலுக்குள்ள எப்படி வந்தாங்க அப்படிங்கிறதுக்கு சில ஆவணங்கள் இருக்கு. அந்த ஆவணங்களை வாங்கி நீங்க படிச்சு பாருங்க. அந்த ஆவணங்களை முதல்ல வெளியில காமிக்க சொல்லுங்க. அப்படி இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அதை வெளியில கொண்டு வர சொல்லுங்க. அப்ப தெரியும் உண்மை என்னன்னு. இது நூறு வருஷத்து பிரச்சனை. கோர்ட்டு நூறு வருஷத்துக்கு முன்னால நூத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே வெரி கிளியரா சொல்லியிருக்கு, இது மட்டும்தான். இதை முடிச்சுட்டு வாங்குற அந்த பிரசாதத்தை கூட போற வழியில இருக்கக்கூடிய ஊர்ல கொடுத்துட்டு ஓடிடணும். நீங்க வந்து இங்க நாட்டாந்தரம் பண்ணக்கூடாது, அவங்களோட உரிமையில தலையிடக்கூடாது. ஏதோ சாமி கும்பிட கேக்குறீங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஏதோ ஒண்ணு பண்ணி கொடுக்குறாங்க. அதுல இருக்கன்குடி தேவேந்திர குல வேளாளருடைய பெருந்தன்மை தான். இருக்கன்குடி, கேமேட்டுப்பட்டி, அப்பனேரி அந்த பகுதியினுடைய தேவேந்திர குல வேளாளருடைய பெருந்தன்மை. இன்னைக்கு வந்து உட்காந்துக்கிட்டு நான் மஞ்சள் துண்டை கட்டுவேன், எனக்கு பரிவட்டம் கட்டலைன்னா அவங்களுக்கு கட்டக்கூடாது, இது தேவர் மண்டபப்படி அப்படி இப்படின்னு எல்லாம் வந்து நேர ஒரு ஊருக்கு கொடுக்கப்பட்ட மரியாதை.
அது வேறு வழியே இல்லாமல் கொடுக்கப்பட்டது. இதுல எங்க இருந்து சாதி ஆர்கனைஸ் ஆகுறீங்க நீங்க? அப்ப தமிழ்நாடு முழுவதும் இருந்து சாதியா ஆர்கனைஸ் ஆகி அங்க இருந்தா என்ன ஆகும்? என்னது இது? இந்த நாம் தமிழர் கட்சின்னு பேர் வச்சுட்டு சிலர் வீடியோ போடுறான். போடுறவன் பூரா பாத்தீங்கன்னா இளமறை காயா டாக்டர் அங்க வந்துட்டாருன்னா சாதி பிரச்சனை வந்துடும், சாதியை வச்சு இது பண்றாரு. ஏன் அவங்க சமத்துவ தலைவன் சமத்துவ நாயகன் சீமான் அங்க போய் பஞ்சாயத்து தூக்கி சொல்லுங்களா? டேய் பால் புட்டிகளா, என்ன டாக்டர் டாக்டர் தலைவராம வேற யாரும் தலையிடுவாரு? இப்போ ஒரு தலையிடலைன்னா அப்படியே நேக்கா அங்க இது பண்ணி விட்டலாம்னு பாக்குறீங்க. அப்படித்தானே உங்களோட எண்ணம்? வரிசையா போறாங்க ஒவ்வொரு ஆளா. சின்ன சின்ன பசங்க எல்லாம் உட்காந்துட்டு ஒண்ணுமே தெரியல. நான் அதை பத்தி விசாரிக்கல, எனக்கு அதை பத்தி எல்லாம் தெரியல, இருந்தாலும் நான் கருத்து சொன்னேன். என்ன கருத்து கூந்தல் சொல்ற நீ? ஏண்டா உனக்கு அதை பத்தியே தெரியல, தெரியாம என்ன இதுக்கு நீ வந்து கருத்து சொல்ற? சரி, சாதி தலைவர் அங்க போனோடனே சாதி பிரச்சனை வந்துருது. உங்க தேசப்பிதா தமிழ் தேசிய ஆர்டிஸ்ட் அதிபரை போய் அங்க உட்கார்ந்து பஞ்சாயத்து தூக்கி வைக்க சொன்னேன். ரெண்டு தமிழ் குடிகளுக்கு மத்தியில மறவர் குடி நீ செய்யறது தப்பு, அவங்க பல நூறு ஆண்டு காலமா வாங்கிட்டு இருக்கக்கூடிய உரிமைகள், அதுக்கு நீங்க வந்து இடையூறா இருக்கக்கூடாது, நீங்க அவங்களுக்கு வந்து அவங்க பின்னாடி நின்று சாமி கும்பிடுற வழியை பாருங்க, என்ன பழக்கம் இந்த காலத்துலயும் மரமே மரமே புண்ணாக்கு வச்சாங்களா அப்படின்னு எல்லாம் கேட்க தெரியுதுல. மக்கட்டைகளா போய் அங்க உட்காந்து பஞ்சாயத்து பண்ணுங்களேன். நீங்க மறைமுகமா உட்காந்துட்டு கட்சியில ஒரு ஏழு எட்டு பேர் ஒரே சாதிக்காரன் உட்காந்துட்டு வீடியோ போடுறங்கிற பேர்ல கோர்ட்டு எல்லாம் இவங்க எல்லாரும் தலையிட்டு இதை தீர்க்கணும்னு நினைச்சா உள்ள புந்துட்டு இவங்கெல்லாம் வந்தா பெரிய பிரச்சனை ஆயிரும், ஊர் மக்களே சேர்ந்து பிரச்சனை. டேய், அது ஒண்ணு இன்னைக்கு பிரச்சனை இல்ல, நூறு வருஷத்து பிரச்சனை. நூறு வருஷத்துக்கு மேல இவங்கெல்லாம் பேசி தீர்க்க முடியாம சிலைகள் திருடு வரைக்கும் ஆகி இந்த பிரச்சனை தீர்க்க முடியாம அது நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிமன்றத்தினாலே தீர்க்க முடியாத பிரச்சனையா இருக்கு. நீ இதுல வந்து உட்காந்துட்டு என்னமோ பெரிய அப்படியே சமத்துவ சமூக நீதி அப்படியே பெரிய அப்படியே தமிழர்களா ஒண்ணு சேர்த்துருவாரு. உங்க சாதி வெறி பிடிச்சவங்களா எல்லார் மண்டையிலையும் கொண்டையா சாதி தாண்டா இருக்கு. நீங்க நடிக்காதீங்க, நாடகம் போடாதீங்க. அதுவும் குறிப்பா தேவேந்திர குல வேளாளர்களுக்கு எதிரான திட்டம்னா வெளியில அப்படியே வெள்ளை எங்கி தரிச்சுட்டு உள்ள பூரா விஷத்தை கக்கிறதுக்கு நீங்க எப்படி கக்குவீங்க நமக்கு தெரியாம இருக்குதா? நாங்க தியாகி இமானுவேல் சேகரனார் தொடங்கி பல நூற்றுக்கணக்கான உயிர்களை ஒரு சாதியின் பெயரால் பலி கொடுத்துட்டு இன்று மாறும், நாளை மாறும், நாளை மறுதினம் மாறும், இந்த ஒரு குறிப்பிட்ட சாதியினுடைய கொட்டம் அடங்கும், அவங்க வந்து ஒரு ஜனநாயக பார்வையோடு இந்த பொதுமக்களோடு அணுகுவாங்க, சாதி வெறி இல்லாம ஒரு ஜனநாயக தன்மையோடு அவங்களும் மாறுவாங்கிற ஒரு நம்பிக்கையில நாங்களும் ஒவ்வொரு பிரச்சனையாக எதிர்கொண்டு சண்டை செஞ்சு உயிர் பலிகளை உடைமை இழப்புகளை முன்னால் நின்று ஒரு குறிப்பிட்ட காட்டு மிராண்டித்தனத்தை எதிர்த்து நின்று சண்டை செஞ்சா ரெண்டையும் ஒரே மாதிரி பாப்பீங்களாடா? அதான் தமிழ் தேசியமாடா? ரெண்டையும் ஒன்னா பாப்பீங்களா நீங்க?
ராஜபக்சே சண்டை போட்டதையும் பிரபாகரன் சண்டை போட்டதையும் ஒன்னா பாப்பீங்களாடா தற்குறி பசங்களா? நாங்கள் அநியாயத்திற்கு எதிராக, அக்கிரமங்களுக்கு எதிராக, ஆக்கிரமிப்புக்கு எதிராக, அடாவடிக்கு எதிராக குரல் கொடுக்கிறோம். நீங்க வந்து உட்காந்துட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய்க்கு செல்ல வாங்கிட்டு முன்னால நூறு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிட்டு உட்காந்துட்டு பெரிய சமூக கருத்துக்களை பேசுவீங்களா? கோமாளி பசங்களா? மனுஷனா நடந்துங்கடா முதல்ல. சாதி வெறி பிடிச்சவங்களா. அப்படி யோக்கியங்களா இருந்தா ஒரு ஒரு பிரச்சனைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய சாதி பிரச்சனை வெளிப்படையா பேசுங்க. இந்த சாதி சம் தப்பு பண்ணுது, இந்த சாதியை திருந்தணும்னு. அப்ப மட்டும் தனிநபர் பிரச்சனை எனக்கு கம்பி கட்டிடுவீங்களா நீங்க? எந்த கலரும் இல்லாத, எந்த விதமான நிறமும் இல்லாத ஒரு பொழுதுபோக்கு அம்சங்களை பேசக்கூடிய சமூக வலைதள செயற்பாட்டாளர்கள் கூட வெளிப்படையா நேர்மையா பேசுறாங்க. இவன் தான் பிரச்சனை, இவங்க தான் பிரச்சனை.